அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹாரூன் ரஷீது பாதுஷாவுடைய துணைவியார் ஜுபைதா ரதியல்லாஹு தஆலா, ஜுபைதா அம்மா ராணின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு தடவை ஹஜ்ஜிக்கு வருஷம் வருஷம் போவாங்க. ஹஜ்ஜிக்கு போகும்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஹஜ்ஜை முழுமையாக முடிக்கிற அளவுக்கு உடல் வந்து ஒத்துழைக்காது, சுத்தமில்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அவங்க வந்து ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு கண்டாங்க. அந்த கனவுல பல பேர் வந்து அவங்கள முத்தமிடுறதாக கனவு காணுவாங்க. இந்த கனவு கண்டோன்னு அவங்களுக்கு ரொம்ப பதறி போய் தன்னுடைய தாதிட்ட சொல்லி, அந்த காலத்தில் வாழ்ந்த அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி போய் இந்த கனவுக்கு விளக்கம் கேட்டுவாங்க அப்படின்வாங்க. அப்போ அவங்க இந்த கனவு வந்து நீங்கள் கண்டிருக்க மாட்டீங்கன்னு தா-, தாதியை பார்த்து சொல்லுவாங்க. இல்லை நான் தான் கண்டேன்னு திரும்ப திரும்ப சொன்ன பின்னாடி கடைசியில் என்ன செய்வாங்கன்னா, இல்லை என்னுடைய பேத்தி கண்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க மூலமாக நிறைய நல்ல காரியங்கள் நடைபெறும் அப்படின்னாங்க. அவங்க தான் ஹுனைன் அந்த இடத்துல இருந்து, அந்த சுனையில் இருந்து அந்த மக்கமா நகர் வர, அரஃபா மைதானம் வர ஹாஜிகளுக்கு தேவையான தண்ணீர் வசதிகளை செஞ்சு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு இடம். அந்த அளவுக்கு மக்களுக்கு தேவையான, ஹாஜிகளுக்கு தேவையான அந்த வசதிகளை செஞ்சு கொடுத்தாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க செஞ்ச அந்த மொத்த செலவு எவ்வளோன்னா பதினஞ்சு ஆயிரம் தங்க காசுகள் செலவு செஞ்சாங்க. அவ்வளோ பெரிய செலவுகளை செஞ்சு மக்களுக்கு தேவையான அத்தனை செலவுகளையும் மக்களுக்காக செஞ்சாங்க. இப்போ இந்த கனவுக்கு விளக்கம் என்னென்னா, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் தன்னுடைய உயிருக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து அதிகமாக நன்றி சொல்லக்கூடிய ஆள் யாருன்னா ஜுபைதா அம்மையாருக்கு நன்றி சொல்லுவாங்க. இதான் முத்தமிடுதல் என்பதனுடைய விளக்கம் என்பதாக சொன்னார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். திகா தியாகத்தை செய்வோம், உயர்வை பெறுவோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக.